என்ன டேஸ்டா. வரானா?
யாரடா பார்க்குற?
அதுவா, எனக்கும் ஏத்து வீட்டுக்காரனுக்கும் ஒரு சின்ன சண்டை, அதான் வரானான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படி என்னடா உங்களுக்குள்ள சண்டை?
அது ஒன்றும் இல்லை, அவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டேன், அதான். பாஜா, நம்ம எங்கே வந்திருக்கோம்? அம்மா, இது என்ன ஆஃபீஸு?
இதுவா டிராவல் ஏஜென்சி.
அப்படின்னா?
அப்படின்னா உன்னை ஃபாரினுக்கு அனுப்ப போகிறேன்னு அர்த்தம்.
இதா யோ, நான் யூரின் கூட தனியாக போனது இல்லையா, என்ன போய் பாரின்னு அனுப்ப போறேன்றா? என்னடா இது, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வந்தா அரை மணி நேரம் அவள அதுக்குள்ள அவளை தேட ஆரம்பிச்சிருச்சே. ஆஹா, இது வேலைக்காவது போய் கை காலில் வீந்தாவது காம்ப்ரமைஸ் ஆயிட வேண்டியதான். ஹலோ, நான் திருட வரணும், வீட்டுக்குள்ள யாராவது இருக்கீங்களா?
யாரும் இல்லை, வா வா.
அப்போ பேசுறது எவன்டா?
நானும் உன்ன மாரி ஒருத்தரிடம் தான்.
அப்படின்னு ஓகே. ஆ அப்படிதான், வா வா, வந்துரு, வந்தே ஆகணும் இன்னைக்கு. யோ.